பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழர்களின் வருட பிறப்பாய் திகழ்கின்ற சித்திரை திருநாளின் பிறப்பு அம்சங்களையும் கொண்டாடும் விதத்தினையும் நேரம் காலம் குறித்த அமைப்புகளையும் இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம் வாருங்கள். இந்த காணொளியினை முழுமையாக நீங்கள் பார்த்தாலே போதும், தமிழ் புத்தாண்டு குறித்த முழு தகவல்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். சித்திரை முதல் நாளினை நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகின்றோம். சித்திரை மாதம் இறைவனுக்கு உரிய மாதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் வருகின்ற பல முக்கிய நாட்களில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பு ஆகும். அதிலும் சித்திரை முதல் நாளில் செய்யப்படுகின்ற வழிபாடானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொன்னால் மிகையாகாது. சித்திரை முதல் நாளன்று பஞ்சாங்கம் படிப்பது மிகவும் சிறந்த வழிபாடு முறையாகும். மேலும் சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுவதால் இந்த நாளினை மக்கள் உற்சாகமாக கொண்டாடி வருகிறார்கள். தமிழக மக்கள் மட்டுமன்றி இந்த சித்திரை திருநாளினை கேரளாவிலும் சித்திரை விஷுவாகவும் கொண்டாடுகிறார்கள். ஜோதிட ரீதியாக மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் சித்திரை திருநாள் பெரும் விமர்சை பெற்ற நாளாக அனுசரிக்கப்படுகிறது. நவ கிரகங்களின் தலைமை கிரகமாக விளங்குகின்ற சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை மாத பிறப்பு என்கின்றோம். இப்படியாக மேஷம் முதல் மீனம் வரை தன்னுடைய ஒரு சுற்று பயணத்தினை நிறைவு செய்து மீண்டும் மேசத்தில் தனது புதிய பயணத்தினை சூரிய பகவான் துவங்குவது சித்திரை தமிழ் புத்தாண்டாக நமக்கு கிடைக்கின்றது. அறுபது ஆண்டுகள் கொண்ட தமிழ் ஆண்டுகளில் தற்போது நடைபெற்று கொண்டிருப்பதோ சோபகிருது வருடம். ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதியுடன் இந்த சோபகிருது வருடமானது நிறைவடைகிறது. ஏப்ரல் பதினாலாம் தேதி முதல் குரோதி எனப்படுகின்ற புதிய வருடமானது துவங்குகின்றது. இதுவே தமிழ் புத்தாண்டாகும். இப்படியாக ஏப்ரல் பதினாலாம் தேதியன்று சூரிய பகவான் மேசராசிக்குள் நுழைய உள்ளார். ஏற்கனவே மங்கள காரகனாகிய குரு பகவான் மேசராசியில்தான் இருக்கின்றார். குருவுடன் சூரியன் சென்று சேருகின்ற இந்த நாள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக கருதப்படுகின்றது. இது போன்ற சூரிய குரு சேர்க்கை பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நடக்கும். அது மட்டும் இன்றி சூரியனுக்கே உரிய நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையன்று இந்த புத்தாண்டு பிறப்பது கூடுதல் சிறப்பினை நல்குகிறது.
தமிழ் புத்தாண்டின் சிறப்பு இத்தோடு நின்று விடாமல் இந்த ஆண்டு முருகப்பெருமானுக்கே உரிய சஷ்டி திதியில் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்தோடு இணைந்து இனிதே பிறக்கின்றது. இப்படியாக குரு பகவானும் சூரிய பகவானும் இணையும் நாளில் குரோதி ஆண்டு பிறப்பதால் இந்த ஆண்டு தடைகள் நீக்கி திருமணம் போன்ற சுபகாரியங்களை அதிகம் கொடுக்கின்ற அற்புத ஆண்டாக அமையவிருக்கின்றது. நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த குரோதி வருடத்தில் குழந்தை பேறு கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இது மட்டும் இன்றி இந்த குரோதி ஆண்டு பிறப்பானது வியாதிகளை விலக்கும் ஆண்டு என்றும் சாஸ்திரம் கூறுகிறது. குரு சூரியன் சேர்க்கையினால் இந்த ஆண்டில் ஏற்படவிருக்கின்ற கிரகங்களினால் ஏற்படும் பாதிப்பும் தோஷங்களும் மிகவும் குறைந்ததே என்று கூறப்படுகின்றது. ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி மாலை ஐந்து ஒன்றுக்கு சஷ்டி திதியானது துவங்குகின்றது. இப்படியாக ஏப்ரல் பதினான்காம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை வளர்பிறை சஷ்டியானது உள்ளது. அதனால் ஏப்ரல் பதினாலாம் தேதி முருக வழிபாட்டினையும் தமிழ் புத்தாண்டு வழிபாட்டினையும் சேர்த்தே செய்வது சிறப்பு. சித்திரை கனி காணுதல் குறித்த சிறப்பு தகவலினை பார்க்கலாம். ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி இரவே வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் மா, பலா, வாழை போன்ற முக்கனியினையும் நம்மால் முடிந்த கனி வகைகளையும் வைத்து உங்களால் முடிந்த அளவு பணத்தையும் வைத்து வீட்டில் இருக்கின்ற தானிய வகைகளையும் வைத்து மேலும் ஆபரண நகைகளையும் அந்த தட்டில் வையுங்கள். முகம் பார்க்கின்ற கண்ணாடி ஒன்றையும் அதில் வையுங்கள். இந்த தட்டினை நீங்கள் படுக்கின்ற படுக்கை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் இரண்டு மூன்று அறைகளில் தனியாக உறங்குவீர்கள் என்றால் ஒரு தட்டில் ஒரு ஒரு பழம் வீதம் அனைத்து பழத்தையும் நிரப்பி இந்த தட்டினை நீங்கள் உறங்குகின்ற அனைத்து அறையிலும் வைத்துக் கொள்ளுங்கள். தூங்கி விழிக்கின்ற பொழுது இந்த தட்டில் விழிக்கும்படி இருக்க வேண்டும். ஏப்ரல் பதினாலாம் தேதி நீங்கள் தூங்கி விழித்தவுடன் இந்த தட்டிற்கு அருகில் வந்து கண்ணாடியில் முகம் விழித்து இரு கைகளாலும் பணம், நகைகள், பழங்கள் இருக்கின்ற அந்த தாம்பூல தட்டினை தொட்டு வணங்குங்கள். அந்த தட்டினை உங்கள் கையில் எடுத்து பூஜை அறையில் கொண்டு வைத்து உங்கள் வீட்டின் பூஜை அறையில் இருக்கின்ற தெய்வங்களையும் வழிபாடு செய்யுங்கள். இந்த சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டானது செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் என்றும் நோய் நொடிகள் உட்பட அனைத்து கவலைகளையும் அகற்றும் ஆண்டாக இந்த சித்திரை திருநாள் இருக்க வேண்டும் என்றும் மனம் உருகி வேண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு நன்றாக குளிர்த்து நீராடி தெய்வங்களுக்கு அன்றாடம் செய்வது போன்று பூஜை செய்யுங்கள். நெய்வேத்தியங்கள் படையுங்கள். தீப தூப ஆராதனை காண்பித்து மலர் மாலைகள் அணிவித்து நைவேத்தியங்களும் வைத்து மனம் உருகி வேண்டிய பிறகு அந்த தாம்பூல தட்டினை மாலை வேளையில் நீங்கள் எடுக்க வேண்டும். அதில் இருக்கின்ற பணத்தினை உங்கள் வீட்டில் பணம் வைக்கின்ற பெட்டியில் வையுங்கள். பழங்களை நீங்கள் சாப்பிடலாம், பிரசாதமாக பிற நபர்களுக்கும் கொடுக்கலாம். ஏப்ரல் பதினான்காம் தேதி காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இது செய்வதற்கு உகந்த தருணமாகும். நான் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வங்களையும் சூரிய பகவானையும் மகாலட்சுமியையும் உங்கள் குலதெய்வங்களையும் வழிபாடு செய்து இந்த ஆண்டு செல்வ செழிப்பான ஆண்டாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இனிப்பு, புளிப்பு உட்பட ஆறு சுவைகளும் அடங்கிய உணவு சமைத்து இறைவனுக்கு படைத்தல் கூடுதல் சிறப்பாகும். சித்திரை ஒன்றாம் நாளிலேயே அறுசுவை உணவு படைத்து நாமும் உட்கொள்ளுவதால் அந்த ஆண்டு முழுவதும் உணவிற்கு பஞ்சமிருக்காது என்று கூறப்படுகிறது. ஆண்டில் வருகின்ற பல வகையான உணர்வுகளையும் சமமாக எதிர்கொண்டு ஆரோக்கியத்துடனும் பலத்துடனும் அனைத்தையும் சமாளித்து வென்று வர இது உதவும். மேலும் இந்த நல்ல நாளில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். உங்களால் முடிந்த அளவு அங்கு இருப்பவர்களுக்கு அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ கொடுத்து உதவுங்கள். இனி சித்திரை முதல் நாள் அன்று நாம் வீட்டில் கட்டாயமாக வாங்கி வைக்க வேண்டிய சில பொருட்களை பார்க்கலாம். சித்திரை முதல் நாள் அன்று மஞ்சள் மற்றும் உப்பு போன்ற பொருட்களை கட்டாயமாக வீட்டில் வாங்கி வையுங்கள். இது உங்கள் வீட்டில் தனவரவினை பெருக்கி வீட்டில் இருக்கின்ற செல்வம் என்றும் குறையாதபடி காத்தருளும். இந்த சித்திரை வருடபிறப்பானது சஷ்டி திதியோடும் திருவோணத்தில் பிறப்பதால் பெருமாளையும் முருகப் பெருமானையும் கட்டாயமாக வழிபாடு செய்யுங்கள். என்ன நேயர்களே, சித்திரை திருநாளை எவ்வாறு வழிபாடு செய்யலாம் என்ற சந்தேகம் தீர்ந்ததா? இந்த தமிழ் புத்தாண்டினை நாம் இன்முகத்தோடு வரவேற்போம். அது நம் வாழ்வில் இன்பங்களை எடுத்து இயம்பும். இந்த தமிழ் புத்தாண்டு உங்கள் குறைகள் யாவற்றையும் களைந்து மங்களங்களையும் செழிப்பையும் அள்ளி அருளும் ஆண்டாக இருக்கட்டும். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் உறவுகளோடு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள பக்தி தகவல்களுக்கு நம்ம பக்தி பசி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பயனுள்ள பக்தி தகவலோடு உங்களை சந்திக்க வருகின்றேன். அதுவரை காத்திருங்க பக்தி பசியோடு. வணக்கம்.